இங்க போடியா? ஓகே.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். உங்கள் நண்பன் கண்ணன். இப்ப நினைச்சோன்னா வந்து நாங்க வந்து சரியான ஒரு இன்டர்வியூ ஒன்றில் இறங்கியிருக்கோம். வந்து இப்ப பேட்டி ஒன்று காண்பதற்காக எங்களுடைய நண்பர் வந்து தற்காலிகமாக ஆடிக்கொண்டிருக்கும் நாடகம் உங்களுக்கு பெரிய நகைச்சுவை நாங்க தர இருக்கின்றோம். இது மட்டும் இல்லாம அவர் வந்து கிங்கோங் ஆடுவது உண்மையிலே அவர் ஆடிக்கொண்டிருக்கின்றார். அவரு உண்மையிலே எடுத்த முயற்சி வந்து ஒரு மாச காலமாக அவர் நடந்து கொண்டிருந்த விதம், அவர் நடந்த நடை அழகல், அவருடைய உடற்பயிற்சிகள் எல்லாம் சேர்ந்து இப்ப கடைசியில் அவர் வந்து இருக்கும் இருக்கிற எப்படி சொல்றவர் வந்து இருக்கிற கோலம் தற்பொழுது பார்ப்பதற்காக முடியில்லாத ஒரு ஊம குஞ்சனும் முடி உள்ள ஒரு ஊம இவர் வந்து வேற குஞ்சர் சொல்லலாம் தற்காலிகமாக. உண்மையிலே ஒரு இப்ப நாங்க ரெடியாக கொண்டிருக்கிற காரணம் என்னன்னா ஒரு குறும்படம் எடுப்பதற்காக அவர் தயாராகி உள்ளார். இது மட்டும் இல்லை, இவர் ஒரு பிரபல ஒரு டிக்டாக் முதலாளியாகவும் அடுத்ததாக தற்காலிகமாக நாங்கள் இப்ப அவரை தெரிவு செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆமாம், தற்காலிகமாக நாங்கள் இப்ப தெரிவு செய்து எடுத்துக் கொண்டிருக்கோம். என்னதுக்காக சொன்னா வந்து உண்மையில ஒரு முதலாளி பட நடிகராக உண்மையில எடுத்திருக்கோம் நாங்க வந்து. சரிதானே? வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு இந்த பாருங்க, இவர் தான் ஆள். இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நான் என்ன சொல்றேன், எடுக்கிறது நல்லா இருந்தா சரிதான், நல்லா இருக்கணும், நல்லா மக்கள் சிரிக்கணும், அதான் நோக்கமே.
நல்லா இருந்தா சரி. ஆமா,
என்ன?
ஓகே. நீங்களும் இதை லைவ்ல பார்த்து கொண்டிருக்கிறீங்க, போன்ல பார்த்து கொண்டு நிச்சயமாக இது வந்து எங்களுடைய பிரயாணம் என்ன சொல்றது, நடைப்பயணம் முடிஞ்சது. இப்ப நினைச்சா வந்து யூடியூப் மூலமா நாங்க வந்து ஒரு நடைப்பயணம் ஆரம்பிச்சிருக்கிறோம். நிச்சயமா அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துல எங்களுக்கு வந்து சேர வேணும் என்று நாங்கள் இப்ப இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் எங்களோட வீடியோ நல்லா பாருங்க, எல்லாரும் பார்க்க உங்களோட இருக்கு, நாங்க எங்களை தூக்கி விடுறது கண்டிப்பா
நிச்சயமா நீங்க தூக்கி விட்டீங்கன்னா நாங்க பறக்கிறதுக்கும் ரெடியாகிடுவோம்.
ரெடியா இருக்கு.
நிச்சயமா. ஓகே. பெட்ரோல் இல்ல, பெட்ரோல் தேவை. நாங்க கட்டிலாக இருந்தாலும் மேல கிளம்பி கொள்றதுக்காக ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம் இப்ப தற்காலிகமா. ஓகே, நிச்சயமா வாங்க நம்மளுடைய வீடியோக்குள்ள போவோம். வீடியோ பாக்குற இது மட்டும் இல்ல, எங்களுடைய வீடியோ பாக்குற நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பெல் பட்டனை கட்டாயம் தட்டுங்க, அப்பதான் நாங்க போடுறது நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து சேரும்.
முடிஞ்ச டபுக்குண்டு நிச்சயமா நிச்சயமா. ஏன்னு சொன்னா உடனுக்குடன் நாங்க போட்ட தங்கண்டு ஒண்ணு மாண்டல் அடிக்கக்கூடிய மாதிரி நீங்க அதை கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்கணும். சரிதானே? ஓகே, நன்றி.
Okay, பாய்.
வாங்க, அது மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.